போர் நிறுத்தம் என்கிறார் ட்ரம்ப். இஸ்ரேல் ஈரானிடம் இருந்து இன்னமும் பதில் இல்லை. இஸ்ரேலும் ஈரானும் முழுமையான போர் நிறுத்தத்துக்கு இணங்கியிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் ஈரான் இரண்டுமே போர் நிறுத்தத்தை பகிரங்கமாக இன்னமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்தினால் ஈரான் தனது தாக்குதல்களையும் முடிவுக்கு கொண்டுவரும் என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் இது பற்றி இன்னமும் கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஈரானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் பற்றி அறிவித்த ட்ரம்ப், இஸ்ரேலும் ஈரானும் தற்போது மேற்கொண்டு வரும் எந்தவொரு போர் நடவடிக்கையையும் முடிவுறுத்த சிறிது காலம் வழங்கப்படும் என்றும் அதன் பின்னர் போர் நிறுத்த ஒப்பந்தம் கட்டம் கட்டமாக செயற்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். அனைத்தும் சரியாக நடக்கும் என்ற அனுமானத்தின் அடிப்படையில் இரு நாடுகளையும் நான் வாழ்த்த விரும்புகின்றேன் என்று கூறியுள்ள ட்ரம்ப், இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல்களை பன்னிரண்டு நாள் போர் என்று குறிப்பிட்டுள்ளார். இது பல ஆண்டுகள் நீடித்து முழு மத்திய கிழக்கு பிராந்தியத்திலும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய போர். ஆனால் அது நடக்கவில்லை, ஒருபோதும் நடக்காது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் போர் நிறுத்தம் எட்டப்பட்டுள்ளதா என்று இஸ்ரேலும் ஈரானும் இன்னமும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை.